இப்ப காலை உணவு முறைகளை பத்தி சொன்னீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உடைகள் வந்து இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உடைகள் அணிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுல உடல், அதாவது உடைகளை பற்றி ஏதாவது முறைகள் இப்படித்தான் இருக்கணுங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
வாழ்வோம், வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளால் சீடர் kvlakshmaraju. எண்ணம், உணவு, உடை, இருப்பிடம், இயற்கை சூழல், வாழ்வு நிலை, நம்ம செய்யலாம். நோய் வர்றதுக்கு இந்த காரணம். அப்போ அந்த உடையும் ஒரு காரணம் இருக்கலாம். அதாவது அந்த காலத்துல எல்லாம் நாங்க சின்ன வயசா இருக்கிறப்போ உடம்பு காற்றோட்டமா இருக்கிற மாதிரி உடைகள் அப்படி போடுவோம். அது எதுக்குன்னா பெரியவங்களே சொல்லுவாங்க, நல்லா ஆடல் பாடலா துணி போடணும் அப்பா. பொண்ணுகிட்டுன்னு சொல்லுவாங்க, ஆடல் பாடல் நல்லா ஃப்ரீயா இருக்கட்டும்மா, எல்லாம் சாதாரணம் இருக்கட்டும்மா. அதிகபட்சம் அந்த காலத்துல பூரா பருத்தி நெசவு, இன்றைக்கு அதெல்லாம் மாறி அது ஏதாவது கைத்தறி நல்லா வந்து துணி. அந்த துணியிலுமே எப்படி இருக்கும்னா வெண்மை, பசுமை இது மாதிரி அதிகமா இருக்கும். பல கலர் இருக்கும், ஆனா பூரா பருத்தி துணிகள் தான் இருக்கும். எல்லாம் அந்த முறையில் போட்டாங்க. தலைக்கு துண்டு கட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த என்டார் உடம்புக்கு சில சேர் தலையில இந்த வெயில் இது அதிகமா பட்டோம்னா வறட்சி உடம்பு உள்ள இறங்கினா வறட்சி பண்ணுவோம். அதுக்காக துண்டு கட்டிட்டு இருந்தாங்க. அது அப்புறமானது, அது பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த இதை பத்தி. ஆகவே இந்த உடைகள்ல கூடுமான வரை நம்ம நல்லா இருக்கிறதுக்கான எத்தனை விஷயம் இருக்கு அத்தனை எளிய முறையில் கடைபிடிக்கலாம். காற்றோட்டம் உள்ள மாதிரி மென்மையான துணிகள், மென்மையான துணிகள்னா பருத்தி துணிகள். இன்னைக்கு பல துணி பருத்தி துணிகள் இப்ப எல்லாரும் மீண்டும் பருத்தி துணிக்கு நிறைய வந்துட்டாங்க. துணிகள் போடுங்க, காற்றோட்டம் உள்ள மாதிரி போடுங்க, வேர்வையை இழுக்கிற மாதிரி துணிகளை போடுங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க அவங்க குளிச்சு முடிச்சு உணவு போடும்போது அவங்க அவங்க வேலைகளுக்கு போகணும். வேலைக்கு தகுந்த மாதிரி. இப்ப நான் இருக்கிற பாரு, இப்படி போத்திட்டு கட்டிட்டு கிடக்கிறேன். இதை கட்டிட்டு ஒரு ஒரு தொழில் தொழில் போய் வேலை செய்ய முடியுமான்னு செய்ய முடியாது. அப்போ இன்னைக்கு இருக்க என்னன்னா அந்த துணிகள் காற்று காற்றுல ஆடாத அளவுக்கு இருக்கும். எல்லா வேலையும் இன்னைக்கு அப்படி வந்துருச்சு, வேற குறையாது. ஆகவே உடைகள்ல நீங்க நீங்க நல்லா இருக்கிறதுக்காக ரொம்ப காற்றோட்டம் புகாத அளவுக்கு போடாது. காற்றோட்டம் ஓரளவு புகுற மாதிரி போடுங்க. அவயங்களை போய் அழுத்துற மாதிரி உடைகளை கவனிச்சு செய்யுங்க, அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு எடுப்பா வனப்பா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் மனம் போயாச்சு. அதை நாம் குறை கூறிட்டு இருக்கிறத விட அதிலிருந்து நல்லா இருக்கிறதுக்கான வழியை தேடுவோம். அதனால உடைகளை நீங்க பற்றி ரெண்டாவது அவங்க அவங்க வேலைக்கு போகணும். காலையில நேரத்துல போறது உண்டு, பல பேருக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு போறது உண்டு, சில பேர் இரவு பணிகளுக்கு போறது உண்டு. அது எங்க போனாலும் பணிகளுக்கு அந்த வேலைகளுக்கு தகுந்த மாதிரி உடைகள் அணிஞ்சு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, இந்த உடம்பு நல்லா இருந்தா மனசும் நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உடைகளை கவனம் செலுத்துங்க. வேலைகளுக்கு போறவங்க அத்தனை பேருமே அவசரம் இல்லாம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் எந்திரிச்சு போங்க அந்த வழியில. நன்றி, வணக்கம்.